குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா அந்த பதிவுல பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. கும்பராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை ஜென்ம சனி, அதுவும் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு நான்காம் இடமான சுகம் வண்டி வாகனம் தாயாரை சொல்லக்கூடிய ஸ்தானமான நான்காம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைவு. இங்க குரு பகவான் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. நல்ல விஷயம். ஒரு கேந்திர ஸ்தானத்துல 2 11 அதிபதி செவ்வாயோட ஒரு கேந்திராதிபதியோட கூடி நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கூடவே அது குரு மங்கள யோகமா உண்டாகிறது அப்படிங்கிறது கும்பத்துக்கு ஒரு குட் நியூஸ் தான். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு, சூரியன் புதன் இணைவு, சூரியன் சுக்கிரன் இணைவு, சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு, இதெல்லாமே ரெகுலரா நடந்துட்டே இருந்தாலும் அந்த சூரியன் புதன் இணைவு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அதே போல புதன் சுக்கிரன் இணைவு மதன கோபால யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா கேது எட்டுல இருக்கார், அதனால தொந்தரவா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, குருவின் பார்வையில் கேது இருக்கு. இப்போ கேதுவனுடைய பாதிப்பு குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த மாத துவக்கத்துல ஆடி மாதம் 1ஆம் தேதி 17/7/2024 அன்னைக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், நண்பர்களை சொல்லக்கூடிய கிரகம், சமுதாய மதிப்பு சமுதாய அந்தஸ்தை சொல்லக்கூடிய கிரகம், இப்படிப்பட்ட கிரகம் சூரியனாகி அவர் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் ஆறாம் இடத்துலதான் இருக்க போறாங்க. அடுத்ததா ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2024 அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் அதிபதி, அவரே 8 கூடியவரும் கூட. 5 8க்கு அதிபதியான புதன் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ புதனினுடைய பார்வையில் உங்கள் ராசி இருக்கு, 5ஆம் அதிபதியினுடைய பார்வையில் உங்கள் ராசி இருக்கு. கூடவே எங்க புதன் அங்க பயிற்சி ஆயிட்டு ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2024 அன்னைக்கு புதன் வக்ரமும் அடைகிறார். புதன் பயிற்சியானது மட்டும் கிடையாது, புதனை செவ்வாயும் சனியும் பார்க்குது. இரண்டு பாவ கிரகங்கள் புதனோட தொடர்பு பெறுது. நல்லா பாருங்க, சனி இந்த லக்னத்திற்கு அதிபதியா அவர்தான், செவ்வாய் இந்த லக்னத்துக்கு 3 10க்கு அதிபதி. பெரிய நெகட்டிவா தரக்கூடிய கிரகம் கிடையாது. மற்ற ராசி லக்னங்களுக்கு எப்படியோ மகரத்திற்கு சாரி கும்பத்திற்கு செவ்வாயும் சனியும் பெரிய பாதிப்புகளை தரமாட்டாங்க அப்படிங்கிற அமைப்புகள்ல அந்த சனி செவ்வாய் பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதும் புதனுக்கு இருக்கிறதும் சின்ன சின்ன தீமைகள் இருந்தாலும் நிறைய நன்மைகளும் உண்டு. அது என்னங்கிறது தான் பார்க்க போறோம். அடுத்தது ஆடி மாதம் 15ஆம் தேதி 31/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு யோகாதிபதி, 4 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்ன அப்படின்னு பாருங்க, செவ்வாயோட பார்வை என்னமோ சிம்மத்துக்கு இருக்குது, அங்க இருக்கக்கூடிய புதனுக்கும் சுக்கிரனுக்கும் விழுகுது அப்படின்னாலும் சனி உங்களுடைய ராசி அதிபதி, சுக்கிரன் உங்க ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, புதன் உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி 5 கூடியவர். 1 5 9 தொடர்பு இந்த மாதம் ஏற்பட போகுது கும்பத்திற்கு. ஸோ இது ரொம்ப ரேரான ஒரு அமைப்பு தான். 1 5 9 தொடர்பு, திரிகோணாதிபதிகள் ஒரு கேந்திர ஸ்தானத்துல இணைவு பெற்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்போ 7ஆம் இடத்துல 1 5 9 தொடர்பு வருவது பல விதங்கள்ல நன்மையை ஏற்படுத்தும். அந்த செவ்வாயினுடைய பார்வை அந்த நன்மையில கொஞ்சம் முன்ன பின்ன மாறுதல்களை ஏற்படுமே தவிர நன்மையை தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதுதான் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே கோச்சாரமா தான் சார், பொது பலன் தானே, இது எப்படி எங்களுக்கெல்லாம் பொருந்தி வரும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல மேற்சொன்ன கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த கிரகம் தொட்டு சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு 100% நடந்தே தீரும், மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. அதே போல உங்களுக்காக அந்த வழிபாடு சொல்றோம் இல்லையா, அந்த வழிபாடு அப்படிங்கிறது 100% ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. அதை செய்து பார்த்து பலன் அடைந்தவர்கள் நிறைய நிறைய பேர் நம்ம கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
வழிபாடை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார், நல்லா ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னு. ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. சரி, ஓகே. இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சூரியன் ஆறாம் அதிபதி, நண்பர்கள், வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். ஏழாம் அதிபதி அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்துக்கு வந்துடுறாரு மாத துவக்கத்திலேயே. இந்த மாதம் முழுக்க சூரியன் ஆறாம் பாவத்துல தான் இருக்கிறார். ஆறாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது நன்மையா சார் அப்படின்னு கேட்டுட்டா, பல இடங்கள்ல ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல பலன் கிடையாது அப்படின்னு சொன்னாலும், ராசி அதிபதியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்குது, ஏழாம் பாவத்திற்கு இருக்கு. ஸோ அந்த அமைப்புகளும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பா மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகாரு. இப்போ ஆறாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போறாருங்கும் போது உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன செய்தாலும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன செய்தாலும் அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. ஏதாவது ஒரு குறை அவங்ககிட்ட இருக்கிற மாதிரியே நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த விஷயம் கண்டிப்பா கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை, இடையூறுகளை, பிரச்சனைகளை தரும். ஸோ அதில் கவனம் வேண்டும். அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். அசால்ட்டா விட்டுறாதீங்க. ரெண்டாவதா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாம இருக்குது, வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒரு ஆல்ரெடி ஒரு வேலை இருக்குது, அது நல்ல ஒரு சம்பளம் கிடையாது, நல்ல வேலைக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வேலை சம்பந்தமா உங்க வாழ்க்கை துணை என்ன விஷயங்களை செய்தாலும் அதுல கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வேலையில இருந்துட்டே வேற வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எல்லாமே இருக்கும். முழு மூச்சா அந்த வேலையில தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகள் சற்று வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அல்லது அவர்களுக்காக சில விஷயங்களை விரைய செலவு செய்வீங்க. விரைய செலவுன்னு சொல்ல முடியாது, அடுத்து வரக்கூடிய நாட்களை சமாளிக்கும் விதமாக ஒரு சுப செலவாகவே அதை கால்குலேட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. இப்போ வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்க போது, உடல்நல தொந்தரவுகள் சற்று வந்து நீங்க போகுது, இதெல்லாம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ உங்களுக்கு அது என்ன செய்ய போகுது? ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுடைய வேலையில உங்களுடைய செயல், சிந்தனை, செயல்பாடு, உங்களுடைய அந்த அணுகுமுறை அத்துணைக்கும் பாராட்டு கிடைக்கும். நீங்க பக்காவா சூப்பரா ஒர்க் பண்றீங்க, நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கூட இருக்கிறவங்களே உங்களை பாராட்டுவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பாசிட்டிவா மாறப்போகுது. எப்படி அப்படின்னா, உங்களுடைய அடுத்த கட்ட ப்ரொமோஷனுக்காக எடுக்கக்கூடிய நீங்க முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். இப்போ நீங்க எப்படியெல்லாம் ஒர்க் பண்றீங்களோ அதை முன்வைத்து உங்களுடைய அடுத்த ப்ரொமோஷன்ங்கிறது தீர்மானிக்கப்படுது.
வேலையில ஒரு சுபிட்சம் வெளிச்சமா இருக்கும். வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலே இது எந்த பிக்கல் புடுங்கல் இல்லாம தெளிவா இதுதான் பண்ண போறோம், இதுதான் ரிசல்ட் வரப்போகுது, இதுக்கு இந்த கிரெடிட் கிடைக்க போகுதுன்னு நினைச்சிட்டு பக்காவா அதை செய்வோம். அதை கண்டிப்பா அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டு அதை அதுக்குண்டான ரெகக்னேஷனும் கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஒரு எதிர்ப்பு உங்களுக்கு தேவை. கண்டிப்பா எதிர்ப்பு இருக்கும். யாருன்னா உங்களுக்கு மேல இருக்கிறாலே உங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. எப்படி இவனை செய்ய விடக்கூடாது, எப்படி இவன் ஏதாவது செஞ்சுன்னா மேலே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி எப்படியும் செய்ய விடக்கூடாதுன்னு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி உங்களை டம்ப் பண்ண பார்ப்பாங்க மேலே இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய நபர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்மளுக்கு எதிர்ப்பு வர்றது நம்மளை விட பெரிய ஆளுகிட்ட இருந்து எதிர்ப்பு வரும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட அவங்களெல்லாம் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டீங்க. இவ்வளவுதானே, சீ பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க வாட்டுக்கு உங்க வேலையை செய்துக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா உங்களை எதிர்த்தவர்கள் உங்களை போற்றும் அளவிற்கு உங்களுடைய செயல் இருக்கும். அப்போ இங்க சிம்பிளா சொல்லக்கூடிய அமைப்பு என்னன்னா, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், எதிர்ப்புகளை ஜெயித்தே தீருவீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவதா பாருங்க, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் முதுகு வலி, இந்த 3-4 விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப தலைவலியா இருக்கு, கண்ணு அப்படியே கண்ணில் ஏதோ பூச்சி விழுந்துருச்சு அப்படிங்கிறதாகட்டும், முதுகு வலி இருக்கிறதாகட்டும், அப்நார்மலா பாடி ஹீட் ஆகிறது, காய்ச்சல். ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு போகும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசா புத்தி அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இது கொஞ்சம் சிவியரா இருக்கும். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் பண்ணி மருந்து மாத்திரை எடுக்கிற மாதிரி இருக்கும் காய்ச்சலுக்கெல்லாம். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த சூரியன் செய்கிறார். ஆனால் பெருசாக ஏதாவது பாதிக்க போறாருன்னா ஒன்றும் கிடையாது, பெருசாவெல்லாம் ஒன்றும் பாதிக்க போறது கிடையாது. வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணங்களை மேக்சிமம் தவிர்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. முழு மனசோட அதை செய்யும் போது தேவையில்லாத செலவுகள், அலைச்சல் வரும், அவ்வளவுதான். ஸோ மேக்சிமம் தவிர்த்துக்கோங்க. உடல் அலைச்சலையும் உடல் வேலை பளு அப்படிங்கிறது இல்லையா, வேலை பளுவும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதுதான் உங்களை சுற்றி சுற்றி நடந்துட்டே இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் உஷாராக இருந்துட்டா போதுமானது, நல்லது, மிகப்பெரிய லெவல்ல நடக்கும். இப்போ அந்த எதிர்ப்புகள், அந்த ஏழாம் அதிபதி, கணவன் மனைவி கூட பிரச்சனைகள், இதெல்லாம் சொன்னோம் இல்லையா. ஸோ இதை ரெக்கவர் பண்றதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்கு. என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போங்க. எப்போ போகணும்? திங்கக்கிழமை நாள் போங்க. சிவனுக்கு அபிஷேகம் பண்றதை பாருங்க, கண் குளிர பாருங்க அபிஷேகம் நடக்கிறது. அந்த டைம் கேட்டுட்டு போங்க, அபிஷேகம் நடக்கிறத பாருங்க. அபிஷேகத்துக்கு உங்களுக்கு முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
இந்த கணவன் மனைவி பிரச்சனையோ, மற்ற தடைகளோ, பார்ட்னர்ஷிப்ல குழப்பங்கள் வர்றது, பார்ட்னர் நம்ம சொல்றதை கேட்காம போறது, நண்பர்களுக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருது, இதெல்லாம் நடக்கும், நடக்காம போகாதுன்னு இல்லை, நடக்கும். ஸோ அதுல பெரிய லெவல்ல போகாம ஸ்மூத்தரா அதை வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு உண்டான வழிபாடு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததா புதன் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புதன் ஐந்தாம் அதிபதி, அவரே அஷ்டமாதிபதியும் கூட. அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, உங்களுக்கு எந்த இதெல்லாம் ஆகாதோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம். ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதிங்கிறது வந்து உங்களுடைய குழந்தைகளை சொல்லக்கூடியது, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியது, உங்களுடைய ஆழ் மனசை சொல்லக்கூடியது, உங்களுடைய எண்ண அலைகளை சொல்லக்கூடியது, உங்களுடைய ஆசைகளை சொல்லக்கூடியது. ஸோ இது ரெண்டுமே 5, 8க்கும் ஒரே ஸ்தானாதிபதி தான் புதன் தான். ஆனா இப்ப புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் அஷ்டமஸ்தானத்து வேலையை செய்ய போறாருன்னா அப்படி கிடையாது. காதலை அதிகரிக்கக்கூடிய வேலையை செய்ய போறார். புதுசா லவ் பண்ணாதவங்களுக்கும் ஏதாவது ஒரு காதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேலதான், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேலதான் வரணும் கிடையாது. படிப்புல வரலாம், குழந்தைகளை நல்லா கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரலாம். கணவன் மனைவி கூட சதாகாலம் சண்டை கட்டிட்டே இருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இப்ப கணவன் மேல மனைவிக்கோ, மனைவி மேல கணவனுக்கோ அன்பு, பாசம், காதல் அதிகரிக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். புதியதாக ஒரு அன்பு, பாசம், பிரியம், காதல் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு உண்டான வேலையை அந்த புதன் செய்வார். உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த புதனுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பா நடக்கும், கட்டாயம் நடக்கும். அல்லது ஒரு பெட் அனிமல் ரொம்ப பிடிச்சிருக்கும், அதை வாங்கிட்டு வருவாங்க, அதை வாங்கிட்டு வந்து வளர்த்துவாங்க. கணவருக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நாய் சாப்பிட்டுச்சா பெட் அனிமல் பேரு சொல்லி, அதுவும் பேரு சொல்லி பப்பின்னு வச்சுக்கோங்க, பப்பி சாப்பிட்டுதான் பாத்ரூம் போச்சுனாலும் கேட்பாங்க ஃபோன் பண்ணி. கணவருக்கு அந்த மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. சில அமைப்புகள்ல இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆண்களும் அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்போ புதன் அப்படிங்கிறது 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் இந்த அமைப்புகள் இருக்கும். பாருங்க, செவ்வாயினுடைய பார்வை புதனுக்கு கிடைக்குது. புதனுக்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்குது. செவ்வாய் இந்த ராசிக்கு 3ஆம் அதிபதி, அவர் அஷ்டமாதிபதியை பார்க்கிறார். அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உறவுகள் கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, ஒருத்தருக்காக ரெக்கமெண்டேஷன் பண்றது, இந்த வேலைகள் எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த வேலைகள் எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதம் அதுக்கு சூட்டபுளான ஒரு சூழ்நிலை கிடையாது. ரெண்டாவதா பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷன், அப்புறம் உங்களுக்கு பேங்க்கு சம்மந்தமான விஷயங்கள், லோன் சம்மந்தமான விஷயங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் அப்படியே டிலே ஆகும், அப்படியே ஹோல்ட் ஆகும், லோட் ஆகும். ஸோ அதுக்குண்டான ஒரு சூழ்நிலையும் சரியான ஒரு காலகட்டமும் கிடையாது. மூன்றாவதா உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். காலி நிலம் வாங்குறது விற்கிறது சம்மந்தமா எந்த விஷயத்துலையும் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. அடுத்ததாக வந்து இந்த சிப்பண்டு ஃபினான்ஸு, ஃபண்டு, சீட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்ல புதுசாக ஏதாவது ஜாயின் பண்ணுறதோ இல்லை ஆல்ரெடி இருக்கிறதுலேருந்து பணம் டக்குன்னு ரெட்ரீவ் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்களை கூடயும் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. சில நேரங்களில் கையில் அணிந்திருக்கக்கூடிய மோதிரம், காதில் அணிந்திருக்கக்கூடிய கம்மல், ஜிமிக்கி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு மிஸ் ஆகிறது கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த ஆபரணங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத மீண்டும் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வருது அப்படிங்கிறது ஆல்ரெடி சூரியனுடைய அமைப்புன்னு சொல்லிட்டேன். புதனும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறுபடியும் பிரச்சனைகள் வருமா புதனாலேயும் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ரொம்ப முக்கியமா கும்பராசிக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, புதுசா எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கவே வேணாமுங்க. புதிய முயற்சிகளை மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நன்மை. புதிய முயற்சிகளை தவிர்த்துக்காம விட்டா நம்மளுக்கு புதுசாக ஏதாவது செய்யணும் பிடிக்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அதுல நிறைய ஃபெயிலியரை பார்க்க வேண்டியது. புது முயற்சிகள், புது மாற்றம் வேண்டாம். ஒரு வீடு மாத்திரம், ஒரு என்ன சொல்றதுன்னா லீஸுக்கு இருக்கிற வீட்டை மறுபடியும் மாற்றி வேற வேற பக்கம் போகலான்னு இருக்கோம். வாடகை வீடு மாத்திரம், சொந்த வீட்லேயே வந்து இருக்கிற ரூமை சேஞ்ச் பண்றேன், அம்மா ரூம்ல நான் இருந்துட்டு அம்மாவை என் ரூம்ல இருக்க வைக்கிறேன், இந்த மாதிரி எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க. சிம்பிளா எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க. முக்கியமா டூ வீலர் டிரைவ் பண்ணும்போது கவனம். இந்த செவ்வாயோட பார்வை புதனுக்கு இருக்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றோம், புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா சுக்கிரன் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சுக்கிரன் உங்க ராசிக்கு 4, 9க்கு அதிபதி, 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவத்துக்கு வர்றார். ஒரு பாக்கியாதிபதி ஒரு கேந்திரஸ்தானமான 7ஆம் இடத்துல இருக்கிறது நன்மையா சார்னா கண்டிப்பா நன்மை, கண்டிப்பா நல்ல விஷயம் தான். 4 கூடிய 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணத்திற்காக முயற்சி எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தருது. தாய்வழி உறவுகள் மூலமாக வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா ராசி அதிபதியான சனியும் பார்க்கிறாருங்க. ரொம்ப தொலை தூரத்திலிருந்து அந்த உறவு, அந்த வரன் அப்படிங்கிறது வரும். ஸோ அது நல்ல விஷயம். ரெண்டாம் பட்சமா பார்த்துட்டோம் அப்படின்னா திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மீண்டும் திருமணத்துக்கான முயற்சி, எனக்கு அது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா 4ஆம் அதிபதி 7ல இருக்கார், அது சனியோட பார்வையில் இருக்குது. ஸோ இப்போ அது சக்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இரண்டாவது திருமணத்திற்கும் இது ஒரு ஏற்ற காலகட்டமாக, வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது அவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். இன்னைக்கு எந்த மாசமே கல்யாணம் ஆயிடுன்னு சொல்லல, அந்த அறிமுகம் எல்லாம் கிடைக்கும், அதுக்குண்டான வழி கிடைக்கும். இங்கேதான் வரன் இருக்குது, இங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ், ஒரு வழி, ஒரு நியூஸ் வரும்.
அடுத்ததான் இந்த 9ஆம் அதிபதி 7ல அப்படின்னு சொல்லும்போது தந்தையினுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா மாறிடும். அப்பா மகன் மாதிரி இல்லாமல் அண்ணன் தம்பி மாதிரி, மாமா மச்சான் மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா க்ளோஸரா தந்தையை நம்ம கிட்ட பழகிறத நம்மளால பார்க்க முடியும். உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த சுக்கிரன் அந்த புதனோட சேருது, மதன கோபால யோகம் அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல ஏற்படுது. 5ஆம் அதிபதி 7ல இருக்கார், கூடவே சுக்கிரன் இருக்கு, 9ஆம் அதிபதி அவர். அப்போ இங்க கண்ணை முழிச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் சரியாக அவர்களை கவனிக்கவில்லை, அவர்கள் மீது பாசம் செலுத்தவில்லை, அவர்களுடைய செயலுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கவில்லை, இந்த மாதிரி அவங்கள ஒரு புறக்கணிப்பாகவே நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள கொஞ்சம் டவுன் பண்ணுறீங்க, டவுன் கிரேடுக்கு அவங்களை இழுத்துட்டு போறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றவர் மீது எங்கே அவங்களுக்கு ரெக்கவர் கிடைக்குதோ, எங்கே அவங்கள ஆதரவாக பார்த்துக்கிறாங்களோ, எங்கே அவங்களுக்கு பாசம் கிடைக்குதோ, எங்கே அவங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்குதோ, அவங்ககிட்ட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை காட்டுது. அப்போது நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, பின்னாடி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே இப்போவே இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நம்ம வாழ்க்கை துணையை பாசமாக பார்த்துக்காம, அவங்கள ரெகனைஸ் பண்ணாமல், அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்காம, அவங்கள சந்தோஷப்படுத்தாம வேற யாரும் சந்தோஷப்படுத்துவா அப்படின்னு நினச்சி உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கெடுற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதமே முற்றுப்புள்ளி வைத்திடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த தொடர்புகள்லாம் 7ஆம் இடத்துல ஏற்படுறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றவரை தேடுவதற்கும் ஒரு சூழ்நிலையை சொல்லுது இந்த கிரகச்சேர்க்கைகள்லாம் அங்கே இருக்கிறதுனால. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க தப்பு பண்றாங்க பண்ணல அப்படிங்கிறத காட்டிலும் அவங்க உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய உறவு, உங்களுடைய ஆத்மா அப்படின்னு நினைச்சு நீங்க ஃபுல் ஃபிளட்ஜா ஓப்பன் அப்பா இருந்துருங்க. அவங்க தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுங்க. தேவையில்லாத விஷயங்களோட பாசமாக பேசுங்க, அவங்களோட செயல்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது வரும் காலத்துல. இந்த மாதமே இது நடக்கும் இல்லை, வருங்காலத்துல. அப்போ இப்பவே நீங்க அதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்பவே நீங்க தான் அந்த இடத்துக்கு உங்களை ரீப்ளேஸ் பண்றதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும்.
ஓகே, இப்போ குருமங்கள யோகம் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல இது என்ன செய்யுது அப்படிங்கிறது சிம்பிளா சொல்லிடுறேன். வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது. ஒரு வீடு வாங்க, நிலம் வாங்க, வாகனம் வாங்க ஒரு ஏதுவான காலமாக அமையுது. எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்குது. தொழிலில் நல்ல விருத்தியை கொடுக்குது, நல்ல பொருளாதாரத்தை கொடுக்குது. அதே போல சகோதர வழி ஆதரவும், தாயாருக்கு நல்ல உடல் ஆரோக்கியம், உங்களுக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. படிப்புல இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கி நல்லா படிக்க வைக்குது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குருமங்கள யோகம் அப்படிங்கிறது நிறைய நன்மைகளை செய்யுது. நான்காம் பாவத்துல இருந்து நான்காம் பாவம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். தொழிலில் கொடி கட்டி பறப்பீங்க. தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. காமாட்சி அம்மனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு அம்பாளுக்கு விருப்பப்பட்ட மல்லிகைப்பூ, நல்ல வாசனை மிகுந்த மலர்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.